எள்ளு ஒரு 6 டேபிள் ஸ்பூன் போட்டுருக்கேன். அயோடின் வந்து உங்களுக்கு கூடினா தைராய்டு வந்துடும். இன்னும் நிறைய அதனால் அயோடின் கூடுறதுனால சைடு எஃபெக்டெல்லாம் உண்டு. அதில் அது சுத்தி முறைகள் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் அதுக்கு பவர் கூட. நான் அதை பற்றி உங்களுக்கு தெளிவாக பின்னாடி சொல்கிறேன். மோரில் ஊறப்படும்போது இதுக்கு பவரும் ஜாஸ்தி ஆகும் பிரண்டைக்கு. Protein Powder அப்படி இப்படின்னு பவுடர்லாம் கொடுக்குறா இல்லையா, அதிலெல்லாம் மெயினாக வந்து உங்களுக்கு பிரண்டை தான் இருக்கும். ஒரு துணூண்டு பிஞ்சு எடுத்துகிட்டு அதை மோரில் கலந்து சாப்பிடணும் அந்த மாதிரி. அதனால் மாமி 2 நாள் மறுபடியும் ஃபோன் பண்ணப்போ கூட எடுக்கல. இதை சாப்பிடும்போது அவள் கீழே விழுந்தா கூட கால் சுத்த வீங்கின்றது ரத்தக்கட்டு மாதிரி இருக்குது அப்படிங்கிறதோட முடிஞ்சிடும். சாப்பிட்டு பார்த்தோம், எப்படிமா இருந்தது?
பிரமாதமாக இருந்தது.
ரொம்ப நல்லா இருக்காம். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வந்து பிரண்டை பொடி தான் பார்க்க போகிறோம். இது பாருங்க, இந்த சைஸு கிண்ணம் தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இதுதான் எல்லாத்துக்கும் அளவு காட்ட போகிறேன். இந்த கிண்ணத்தில் அரை கிண்ணம் உளுத்தம்பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். நான் வெள்ளை உளுத்தம்பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து வேணும்னாலும் எடுத்துக்கலாம். உடச்ச உளுந்து உடைக்காத உளுந்து எது வேணால் எடுத்துக்கலாம். வறுத்துட்டு காட்டுறேன். எண்ணெய் விட்டுக்கல, வெறும்னா தான் வறுக்கிறேன். வறுத்துட்டு காட்டுறேன். பாருங்க, உளுந்த இவ்வளோ செவக்க வறுத்துக்கணும். எள்ளு ஒரு 6 டேபிள் ஸ்பூன் போட்டுருக்கேன். எள்ளு பட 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 படன்னு வெடிக்கிறது பாருங்க, சத்தம் கேட்குறதா? அவ்வளோதான், எடுத்துட்டோம். மிளகு ஒரு பொடி போட்டுக்கிறேன், அதாவது 2 டேபிள் ஸ்பூன் மிளகு. பாருங்க, 4 மிளகா அத்தல் மிளகோடையே போட்டு வறுக்கிறோம். மிளகு படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சுட்டு பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஜீரகம் அதுவும் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறோம். போட்டு லேசாக ஒரு வறு வறுத்துட்டு உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா ஜீரகம் ரொம்ப பொரியக்கூடாது. 1 டேபிள் ஸ்பூன் கட்டி பெருங்காயம், சொட்டு நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். நல்லா பொரிஞ்சுக்கணும். தெரியறதா? வெள்ளை வெள்ளையர்னு வந்துருக்கு பாருங்க, பொரிஞ்சிருக்கு. புளி இந்த பாருங்க, ஒரு சின்ன நெல்லிக்காய், அதாவது ஒரு நாட்டு நெல்லிக்காய் அளவு, பத்தெல்லாம் தெரியறதா? நெல்லிக்காய் அளவு அதை போட்டு ஒரு பரட்டி பரட்டிப்போம்.
புளியையும் வதக்கிட்டாச்சு. உப்பு, கல் உப்பு ஒரு பொடி. இது வந்து கடல் உப்பு. அயோடின் வந்து உங்களுக்கு கூடினா தைராய்டு வந்துடும். இன்னும் நிறைய அதனால் அயோடின் கூடுறதுனால சைடு எஃபெக்ட் எல்லாம் உண்டு. அது அயோடின் குறைச்சலாக இருக்கிறவா அயோடைடு சால்ட்டு அப்படி போட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். மிச்சப்படி நார்மல் கல் உப்பு சாப்பிட்றது தான் உடம்புக்கு நல்லது. இன்னும் உப்புக்கு சுத்தி முறைகள்லாம் இருக்குது. அப்படி சுத்தி முறைகள் பண்ணி இந்த உப்பை சாப்பிடும்போது அது வந்து இன்னும் வந்து நமக்கு நல்லது பண்ணும். வெறும் உப்பை வறுக்காமல் அப்படியே நம்ம அதெல்லாம் உப்பை சாப்பிடும்போது அதனால நமக்கு கெடுதலும் உண்டு. பொதுவாக உப்பை வறுத்து சாப்பிடணும். அதில் சுத்தி முறைகள் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் அதுக்கு பவர் கூட. நான் அதை பற்றி உங்களுக்கு தெளிவாக பின்னாடி சொல்கிறேன். இது நான் அயோடைடு சால்ட்.
இப்போ நம்ம மகாராஜா வந்துட்டாரா?
ஆமாம், இந்த கிண்ணத்தால் 2 கிண்ணம் நம்ம பிரண்டை எடுத்துகிட்டு இருக்கோம். 2 கிண்ணம் பிரண்டை எடுத்துட்டு அதை வந்து ஒரு பிஞ்சு கணுவாக எடுத்துக்கணும். அநேகமாக ஒரு 5 கணு தான் பிஞ்சாக வரும். நல்லெண்ணெய் குத்த போகிறோம். அந்த 5 கணுவை எடுத்து நல்லா அந்த முடிச்சுக்கு முடிச்சு தான் ஒடிக்கணும். அந்த முடிச்சில் ஒரு கெட்ட வாய்வு இருக்கும், அப்போ தான் அது வெளியேறும். முடிச்சுக்கு முடிச்சு உடச்சி அதை ஃபுல்லாக நாரெல்லாம் எடுத்து இப்படி சின்னதாக கட் பண்ணிட்டு இதை இது பண்ணும்போது கையை அரிக்கும். அதுக்கு தேங்காய் எண்ணெயோ இல்லை மோரோ தடவிட்டு செய்யலாம். அப்புறம் இதை மோரில் ஊறப்படணும், அதுதான் இந்த அரிப்பை எடுக்கும். மோரில் ஊறப்படும்போது இதுக்கு பவரும் ஜாஸ்தி ஆகும் பிரண்டைக்கு. மோரில் கொஞ்ச நாழி ஊற போட்டு ஒரு அரை மணி நேரம் கூட ஊற போட்டுக்கணும். போட்டுட்டு அப்புறம் அந்த மோர் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கொஞ்ச நாழி அப்படியே அதை காய போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வறுத்துக்கணும். தொகையலுக்குன்னா அப்படியே வறுத்துட்டுலாம். இது பொடி நாள் பட இருக்கணும் இல்லையா, தண்ணி படாமல் வச்சுக்கணும். அதனால தண்ணி இல்லாமல் நல்லா ஒட்டை வடித்து காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படி நல்லெண்ணெயில் போட்டு நல்லா வறுக்கணும். இந்த பிரண்டை நம்ம எதுக்காக சாப்பிடணும் அப்படின்னா, இது வந்து எலும்புக்கு நல்ல வலு கொடுக்கும், நரம்புக்கும் நல்ல வலு கொடுக்கும். முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, அங்கே வலி, இங்கே வலி, எல்லா வலிக்கும் இது கேட்கும். அதே மாதிரி எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக ஆகணும் அப்படின்னாலும் பிரண்டை தான். எலும்பு உடஞ்சி போயிடுத்து சேரணும் அப்படின்னாலும் அதுக்கும் வந்து உங்களுக்கு பிரண்டை தான். அதே மாதிரி கால்சியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கால்சியம் டேப்லெட் சாப்பிடுவா சில பேர். அவள்லாம் இந்த மாதிரி பிரண்டையை பண்ணி வச்சுட்டு சாப்பிட்லாம். மோஸ்ட்லி இந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இது பண்ணுறவளுக்கெல்லாம் Protein Powder அப்படி இப்படின்னு பவுடர்லாம் கொடுக்குறா இல்லையா, அதுலெல்லாம் மெயினாக வந்து உங்களுக்கு பிரண்டை தான் இருக்கும்.
இதுக்கு ஹஸ்தி ஸ்ருங்கலா, ஹஸ்தி சம்ஹரிகா அப்படின்னு பேரான் ஆயுர்வேதத்தில், சான்ஸ்கிரிட்லையா, சான்ஸ்கிரிட்டில் ஆயுர்வேதத்தில் அப்படி பேரான்.
சம்ஹரிக்கா.
இதை எடுத்து வச்சு பார்த்தேன்னா, ஒரு நீள பிரண்டை எடுத்து வச்சு பார்த்தேன்னா நம்ம முதுகு எலும்போடைய அமைப்பு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால அதுக்கான மருந்து. அதே மாதிரி பசியே எடுக்கலைன்னு சொல்கிறா இல்லையா, அவளுக்கு இப்படி இந்த பிரண்டையில் சமைச்ச சாப்பாட்டை கொடுக்கும்போது நல்லா பசி எடுக்கும். அதனால தான் அந்த சிரார்த்த தளிகையில் பாருங்க, முதல்ல பிரண்டை தான் போடுவா. அவளுக்கு அப்படியே காத்தாலேருந்து பட்னி இருந்திருந்து ஒரு தடியாக அவங்களுக்கு முதல் நாள்லேருந்தே பட்னி இருப்பாங்க, பசியே இல்லாமல் போயிடும். இந்த பசியை தூண்டுறதுக்காகத்தான் இந்த பிரண்டை தொகையில் முதல்ல போட்டுட்டு, அதேமாதிரி இது புண்ணு ஆற்றக்கூடியது. வயிற்றுல எப்பேற்பட்ட புண்ணாக இருந்தாலும் அந்த புண்ணை ஆற்றும். பிரண்டை உப்பு அப்படின்னு ஆயுர்வேதத்தில் ஒன்று இருக்குது. அது நம்ம நார்மல் உப்பு மாதிரி தளிகையெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஒரு துணூண்டு பிஞ்சு எடுத்துட்டு அதை மோரில் கலந்து சாப்பிடணும் அந்த மாதிரி. அதனால் அதெல்லாம் டாக்டரோடைய அனுமதி இல்லாமல் இது பண்ணாதீங்க. பிரண்டை உப்பு அதெல்லாம் புடம் போட்டு அது ஷாரம்னு பண்ணுவாள். இந்த ஷாரமாக பண்ணும்போது அது ஹீட்டு ஜாஸ்தி, துளி தான் போட்டுக்கணும் அதை. அது ஏகப்பட்ட ப்ராசஸ் பண்ணி பண்ணுற உப்பு. அதனால அந்த மாதிரி இது பிரண்டை அவ்வளோ நன்மை கொடுக்கக்கூடியது. சின்ன குழந்தைக்கு பசிக்காமல் சாப்பிடாமலாம் அலையும் பாருங்க, அதுகளுக்கு கூட நம்ம இந்த பிரண்டை தொகையல், பிரண்டை பொடி, பிரண்டையில் குழம்பு பண்ணுவா, சட்னி பண்ணுவா, இப்படி விதவிதமாக பண்ணுவா. பிரண்டையில் இட்லி மிளகா அப்படி பண்ணுவா. இட்லி மிளகா அப்படி பண்ணுறதுன்னா கடலை பருப்பை போட்டுக்கலாம். நம்ம பிரண்டை வெறும் பொடியாக சாப்பாட்டுக்கு பண்ணுறதுனால பொதுவாக அது வந்து உளுந்து தான் போடணும் பாப்பாட்டி. உளுந்து, பிரண்டை, எள், நல்லெண்ணெய் இது எல்லாமே ஒன்றா சேரும்பொழுது அது எலும்புக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். அதனால அந்த இடத்துல கடலை பருப்பு சேர்க்கறது வழக்கத்தில் இல்லை. உங்களுக்கு வேணும், நீங்கள் அதை இட்லி மிளகா அப்படியே யூஸ் பண்ண போகிறேன்னா வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் பாட்டி இவ்வளவு தான் பண்ணுவாள், அதனால நம்மளும் அதுதான் பண்ணுறோம். புளியும் கூட இது எல்லாமே ஒன்றா சேரும்போது இந்த கூட்டுக்கலவைகள் இருக்குது பாருங்க. இது இந்த அடிப்பட்ட வீக்கம், இரத்தக்கட்டு, எலும்பு உடஞ்சிருக்கிறது, எலும்பு சத்து இல்லாமல் இருக்கிறது, எலும்பு உடையிற மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரியான கண்டிஷன் எல்லாத்துக்கும் இது மருந்து. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு மாமி, பெங்களூர் மாமி, அந்த மாமி இதை கேட்டுட்டே இருக்கா, இதோ இதோ அப்படின்னு சொல்லிட்டு டபாய்ச்சிட்டு இருந்தேன். அதனால் மாமி 2 நாள் மறுபடியும் ஃபோன் பண்ணப்போ கூட எடுக்கலை. நான் அதை பண்ணிவிட்டு ரெடி பண்ணிட்டு தான் மாமிகிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அது கூட நான் அட்டன் பண்ணலை. இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும் பிரண்டையை. அலுப்பு பார்க்காம செய்கிற வேலை இதெல்லாம். நல்லா மெதுவாக வச்சு அடுப்பை மெதுவாக வறுக்கணும். தடபுட தடபுடன்னு பண்ணோம்னா எல்லாம் கருகி போயிடும். நிதானமாக செய்யணும். நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா படபடபடன்னு வெடிக்கிற சத்தம் கேட்கறது பாருங்க. கேட்கறத இந்த பக்குவத்தில் நம்ம இதை எடுத்துடலாம். இதில் என்ன சத்தெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தோம்னா நிறைய கால்சியம் இருக்குது. அதுக்கப்புறம் பாஸ்பரஸு, பொட்டாசியம், அயன், நார்ச்சத்து, எல்லா விதமான சத்துமே இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் இப்போல்லாம் எல்லோரும் கேட்குறேன்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் இங்கிலீஷ்லேயும் போட்டு தமிழ்லையும் போடுறா. எல்லோரும் படிச்சுக்கோங்க. படித்து என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்துக்கோங்க.
கொத்தவரங்காய் வத்தல் வாசனை வருது.
ஆமாம், கொத்தவரங்காய் வத்தல் மாதிரி தான். இப்போ நம்ம ஒரு கிண்ணம் கருவேப்பிலை போட்டுக்க போகிறோம். கருவேப்பிலை ஒரு கிண்ணம், 2 கிண்ணம் பிரண்டை போட்டுட்டோம் இல்லையா, அதுக்கு ஒரு கிண்ணம் கருவேப்பிலை. இது எல்லாம் ஒன்றா சேரும்போது தான் உங்களுக்கு அது எல்லா சத்தையும் கொடுக்கும் பார்த்துக்கோங்க. அவ்வளோ முக்கியமான பொடி இந்த பிரண்டை பொடி. இப்போ பண்ணி வச்சிருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், குழம்பு கூட்டு இதிலெல்லாம் கூட ஒரு ஒரு ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கலாம். தோசை மாவு, கண்ணுக்கு, மூளைக்கு, தலைமுடிக்கு இதுக்கெல்லாம் நல்லது இந்த கருவேப்பிலை, அவ்வளோ நல்லது. இது எல்லாம் ஒன்றா சேரும்போது நம்ம உடம்புக்கு ஏகப்பட்ட சத்துக்களை கொடுக்கும். இப்போல்லாம் பார்த்தோம்னா நிறையா கீழே விழுந்துட்டா கால் உடஞ்சி போயிடுத்து பிளேட் வச்சுருக்கா, இதே தான் செய்தி வருது. இதை சாப்பிடும்போது அவள் கீழே விழுந்தா கூட கால் சுத்த வீங்கின்றது, ரத்தக்கட்டு மாதிரி இருக்குது அப்படிங்கிறதோட முடிஞ்சிடும். அந்த ரத்தக்கட்டெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு கூட இதான் மருந்து. இந்த பிரண்டை, புளி, உப்பு எல்லாத்தையும் வச்சு அரைச்சி லேசாக கொதிக்க வச்சு அப்படியே காலில் அப்பி விட்டுருவா. ரத்தக்கட்டுக்கெல்லாம் அதெல்லாம் கேட்கும். அந்த மாதிரியான மருந்து இது. இந்த ரத்தத்தில் ஹெச்பி குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறா பத்தில், ரத்த சோகை அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கு ஏதோ விட்டமின் டானிக்லாம் வாங்கி சாப்பிட்டுன்னு இருப்போம். அதுக்கு பதிலாக இந்த கருவேப்பிள்ளைய தொகையல், கருவேப்பிலை குழம்பு, கருவேப்பிலை மோர், கருவேப்பிலை சர்பத்து, இந்த மாதிரியெல்லாம் பண்ணி கொடுத்தோம்னாலே உங்களுக்கு நன்னா அதுக்கெல்லாம் ரத்தம் ஊறும். அதுக்கப்புறம் நன்னா தூக்கம் வரும், முடி நன்னா கருகருன்னு வளரும். இப்போ பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வறுக்க போகிறேன். இப்போ சில பேருக்கு பார்த்தோன்னா அந்த 3 நாளில் காலை பிடிச்சின்னு இழுக்கிறது அப்படின்லாம் சொல்லுவாள். நார்மலாக ராத்திரில காலை பிடிச்சி இழுக்கிறது அப்படின்லாம் சொல்லுவாள். அதுக்கெல்லாம் இது வந்து இந்த கருவேப்பிலை பெஸ்ட்டு மெடிசன். கருவேப்பிலை அன்றாட சமையலில் நம்ம எந்த விதத்துலனாலும் நிறைய சேர்த்துக்கணும். ஆனால் என்ன, சாப்பாட்டில் எல்லாத்தையும் பொறுக்கி பொறுக்கி வச்சுருவா. அந்த மாதிரிலாம் கருவேப்பிலையும் வறுத்துண்டாச்சு. சல சலன்னு சத்தம் கேட்கறது பத்தல. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள் என்னெல்லாம் இருக்குன்னு. 2 பங்கு பிரண்டை, அதுக்கு 1 பங்கு கருவேப்பில்லை, அரை பங்கு உளுந்து, 1/4 பங்கு எள்ளு, ஒரு 4 மிளகா வத்தல், நெல்லிக்காய் புளி, அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் அளவு சொல்லிட்டேன் பாருங்க உங்களுக்கு. மிளகு ஜீரகம், மிளகு ஒரு 2 ஸ்பூனு, 2 டேபிள் ஸ்பூனு, ஜீரகம் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு, பெருங்காயம் ஒரு கண் திட்டம் வச்சுக்கோங்களேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கூட இருக்கும் போல் இருக்குது. அதுக்கப்புறம் கல்லுப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி பொடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். பருப்பு, மிளகு ஜீரகம், எள், பெருங்காயம் அது எல்லாத்தையும் இப்படி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்தாச்சு. இதில் என்னென்ன இருக்குன்னா பிரண்டை, கருவேப்பிலை, உப்பு, புளி அதை போட்டு இதை இப்படி நல்லா அரைச்சி வச்சுருந்தாச்சு. இப்போ இது ரெண்டையும் ஒன்றா கலந்து பொடி பண்ணணும். இப்போ இது ரெண்டையும் ஒன்றா கலந்து பொடி பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த பாருங்க, பிரண்டை பொடி ரெடி. பாருங்க, பிரண்டை பொடி ரெடி. இந்த பாருங்க, கொஞ்சம் சாதம் போட்டு நல்லெண்ணெய் குத்தி இந்த பொடியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம். எப்படிமா இருந்தது?
பிரமாதமாக இருந்தது.
ரொம்ப நல்லா இருக்காம். இதில் நான் ஒன்று பண்ணிட்டேன். 4 மிளகா போட்டு வறுத்தேன் நானும். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் 2 எடுத்து வச்சுட்டு 2 மிளகா தான் நான் போட்டிருக்கேன். அதனால இது காரம் இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு காரம் வேணும்னா அந்த 4 மிளகாயை அப்படியே வச்சுக்கோங்க. காரம் வேண்டாம் அப்படின்னா 2 மிளகாயை எடுத்துருங்க. ஏன்னா நான் இப்போ அந்த மாமிக்கு இதை கொரியர் போடுறதுனால மாமியுமே காரம் ரொம்ப வேண்டாம்னு தான் சொன்னான். அதனால நான் 2 மிளகாயை எடுத்துட்டேன். இது பாருங்க, பிரண்டை பொடி ரெடி. இதை நல்லா அப்படி தாம்பாளத்தில் போட்டு ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் நல்லா அப்படி ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஜாடியில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. நல்லா இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியில் வச்சுட்டனாலே நல்லா இருக்கும். சாதமாக போட்டு சாப்பிட்டுக்கலாம். வேணா கொஞ்சம் ஜலத்தை விட்டு கொஞ்சம் தேங்காயை போட்டு தொகைக்கு மாதிரி அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா குழம்புக்கு அப்படி இது ஒரு ஸ்பூன் பொடி போட்டுக்கலாம். எப்படி ரசத்துக்கு போட்டுக்கலாம், எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். நல்லா இருக்கும். பண்ணி எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஒரு டம்ளர் மோர் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் இந்த பிரண்டை பொடியை கூட போட்டு அப்படியே கலந்து சாப்பிடலாம். வேறு இதெல்லாம் பண்ணி என்னால் சாப்பிட முடியாது, நழி இல்லை அப்படின்னாக்கா மோரில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்லா இருக்கும்.